ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேமமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மினியேச்சர் கிச்சன்லேருந்து நம்ம தோட்டத்தில் விளையிற காய்கறிகள் எல்லாமே வந்து நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க நாய்க்குட்டி, கோழி குஞ்சு, இந்த மாதிரி பெட்டு எல்லாமே, நம்ம வீட்டில் இருக்க பெட் அனிமல்ஸ் எல்லாமே வந்து அதோடைய நடவடிக்கைகள், அது எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுது, அது எல்லாமே நம்மளுடைய வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மரவள்ளிக்கிழங்கு யூஸ் பண்ணி இறால் குழம்பு செஞ்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம மரவள்ளிக்கிழங்கை யூஸ் பண்ணி இறால் குழம்பு ட்ரை பண்ணலான்னுட்டு நம்ம தோட்டத்தில் இருக்க மரவள்ளிக்கிழங்கே எடுத்துக்கலான்னு வந்து தோண்டிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கா இல்லையான்னு தெரியல, தோண்டி பார்க்கலாம். நிறைய முள், அது க்ளீன் பண்ணாமல் தோட்டத்தை வச்சிட்ருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எல்லா டிஃபிகல்ட்டிஸையும் தாண்டி அந்த இடத்துல இருக்க எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இப்போ மரத்தை கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து கிழங்கு இருக்கான்ட்டு பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மரவள்ளி கிழங்கு மரத்தை வெட்டி பார்த்தோம். அதில் வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அம்மா சொன்னது கரெக்டாக தான் போல், இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நம்ம அதை தோண்டியிருக்கலாம் அப்படின்னு யோசித்தோம். ஆனால் இப்போதைக்கு நம்மளுக்கு குழம்பு செய்கிறதுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு இருந்தாலே போதும், நம்ம அழகாக செஞ்சிடலாம். இன்னொரு கிளையும் நாங்கள் வந்து வெட்டிட்டோம். சரி, வெட்டிட்டு அதை அப்படியே விடாமல் சரி உள்ளே இருக்கான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு தோண்டினோமே அதை விட இதில் நிறையவே மரவள்ளி கிழங்கு இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டில் இருந்தே எடுத்து சமைக்கிறதுன்றது அது ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம்னு சொல்லலாம். கடையில் போயிட்டு வாங்கி வேறு யாரோ அதை வந்து நான் நடவு நட்டு அதை வந்து செஞ்சு சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் வந்து இயற்கை உரம் மட்டுமே யூஸ் பண்ணி இதில் வந்து நாங்கள் எந்த ஃபெர்டிலைசரும் யூஸ் பண்ணலை, இயற்கை உரம் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி, இதை எடுத்து நாங்கள் சமைக்கிறோன்றதில் ரொம்பவே ஹாப்பி. இப்போதைக்கு இதை நம்ம அவசரத்துக்காக நம்ம குழம்பு செய்கிறதுக்காக எடுத்துட்டோம். ஸோ இதுவும் நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.